முதற்கண் வணக்கங்கள். ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். ஆகட்டும் என்று சொல்லி தலைப்புக்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ பாரதியாரும் தமிழ் தொண்டும். தலைப்புக்குள் செல்வோமா? வாருங்கள். சூரிய துண்டுகள் அவனது இரண்டு கண்கள், வீரத்தின் கூர்மை அவனது மீசை, மொழியின் மகுடம் அவனது முண்டாசு, கோபத்தின் இடம் அவனது திலகம். நம் தமிழ்நாட்டிலே ஒரு மந்திர சொல், மந்திர பெயர் இருக்கின்றது. அந்த மந்திர பெயரை நம் நாவால் உச்சரிக்கும் போதெல்லாம் தமிழ் அன்னையின் நெஞ்சம் பெருமிதம் கொள்ளும். வீசும் காற்று கூட நின்று வணங்கும், பூக்கும் பூ கூட புது வீரம் கொடுக்கும், அச்சத்திற்கே அச்சம் கொடுக்கும், கோழைகள் மனதில் வீரம் என்னும் விதையை விதைக்கும். நம்மை போன்ற தமிழ் பேச்சாளர்கள் தமிழ் பேசும்போது நம் இதயத்தில் உள்ள நான்கு அறைகளிலும் உரசி நமது இரத்த நாளங்களிலும் ஒவ்வொரு நாடி நரம்புகளிலும் ஒரு புது உத்வேகத்தை ஏற்படுத்தும் பெயர் அதுதான் நமது முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியாரின் பெயர். மொழியால் தன் தேவையை ஈடு செய்து கொள்கின்றவன் கவி. மொழியால் தன் தேவையை ஈடு செய்து கொள்கின்றவன் கவி. ஆனால் மொழியால் காலத்தின் தேவையை ஈடு செய்கின்றவன் மகாகவி பாரதி. மகாகவி பாரதி. பாரதியார் பெற்றெடுக்கப்பட்ட போது காலத்தின் வெற்றிடம் இரண்டாக இருந்தது. ஒன்று மொழி வெற்றிடம், இன்னொன்று சமூக வெற்றிடம். இந்த இரண்டு வெற்றிடங்களையும் நிரப்புவதற்காக தனது 39 வயதை மொத்தமாக உருக்கி ஊற்றி முற்றும் நிறைக்க முயன்ற கவிஞன் என்ற இதிகாச வாய்ப்பு முன்பிருந்த கவிஞர்களுக்கு கிட்டவில்லை என்பதே உரித்து வைத்த உண்மை. எட்டயபுரத்திலே கண் விழிக்கின்றது பாரதி என்ற அக்கினி குஞ்சு. அவன் முற்றும் வளர்ந்த போது, அவன் மூளையில் வெயிலடித்த போது, அவன் சுட்டு விரலுக்கும் கட்டை விரலுக்கும் மத்தியில் தமிழ் கட்டுப்பட்ட போது அவன் காதில் விழுகிறது காலத்தின் அசரீதி. மகனே, ஜோதிமிக்கு நற்கவிதை கொண்டு தமிழை எழுப்பு, தேசியம் கொண்டு தேசம் எழுப்பு. இந்த இரண்டு கட்டளைக்காகவும் தன் உயிரையும் வாழ்வையும் தேய்த்துக் கொண்டதுதான் பாரதி என்ற சிறிய ஜீவிதத்தின் பெரிய சரித்திரமாகும். 7 வயது முதலே தனது கவி பாடும் திறனால் கர்ஜிக்கத் தொடங்கினார். 11வது வயது இருக்கும்போது எட்டயபுரத்து மன்னன் அவருக்கு பாரதி என்னும் பட்டத்தை வழங்கி அவருக்கு சிறப்பு செய்தான். தமிழிலே ஆயுத எழுத்து ஒன்று இருக்கிறது என்பதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தமிழில் உள்ள ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு எழுத்தையும் ஆயுதமாக பயன்படுத்தி வெள்ளையனை விரட்டி அடிக்க துணிந்தாரே, எப்பேற்பட்ட தைரியம் நமது மகாகவி பாரதியாருக்கு. ஒரு முறை பாரதியாரும் செல்லம்மாவும் திருவனந்தபுரத்தில் உள்ள மிருக காட்சி சாலைக்கு சென்றிருந்தார்கள். அப்போது பாரதியார் அந்த சிங்கத்தின் கூண்டிற்கு பக்கத்திலே நின்று கொண்டு அந்த சிங்கத்திடம் கூறுகிறார், சிங்கமே, நீ காட்டிற்கு மட்டும்தான் ராஜா, ஆனால் நான் பாட்டிற்கே ராஜா என்று. மேலும் பரங்கியர்களின் ஆட்சி காலத்தில் பேச கூட பயந்து நடுங்கின மக்களிடையே எப்பேற்பட்ட தைரியம் இருந்தால் நீ என்ன எங்களுக்கு சுதந்திரம் தருவது, எங்களுக்கு சுதந்திரம் வந்து விட்டது என்பதனை சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பே தீர்க்க தரிசனமாய் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று கூறியது நமது அஞ்சா நெஞ்சம் பாரதி அல்லவா? எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். அதாவது பாரதி கவிதைகள் அனைத்தும் உண்மையானதா, இல்லை எதிர்காலத்தில் நடக்க இருக்கின்ற உண்மைகளை தம் கவிதையில் தீர்க்க தரிசனமாய் கூறிவிட்டாரா என்றும் தெரியவில்லை.
தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவர். அவர் யார்? அவர் யார்? அவர்தான் நமது முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியார். சித்தனை போல் தெரிந்த சித்தனும் அல்ல, பித்தனை போல் அலைந்த பித்தனும் அல்ல. ஆனால் அவர் தமிழ் பித்து பிடித்த சித்தர். மக்கள் மனதில் விடுதலைக்கு வித்திட்டவர், மனதில் உறுதி வேண்டும் என முழக்கமிட்டவர், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கர்ஜித்தவர், திண்ணிய நெஞ்சம் வேண்டும் என தினம் தினம் சொன்னவர், சாதி என்னும் சாவுக்கு சவுக்கடி கொடுத்தவர், சறுக்கி விழும் மனிதருக்கு சரித்திரமே நீதான் என்றவர். சொல்லி சென்றவர்கள் மத்தியில் இவர் சொல்லி செய்தவர். அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் சீறுவோர் சீறி கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் நெற்றி சுருங்கிட நேர்பட பேசிட நைய புடைத்து போர் தொழில் பழகியன தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவர். அவர் யார்? அவர் யார்? அவர்தான் நமது முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை என அஞ்சாமல் வாழ்ந்த அக்கினி பறவை இவன். அச்சமில்லை அச்சமில்லை என அஞ்சாமல் வாழ்ந்த அக்கினி பறவை இவன். புலவனாய், பத்திரிகையாளனாய், சுதந்திர போராட்ட வீரனாய் என பன்முகம் தோற்றம் கொண்ட இவரை புகழ்ந்து பேச ஆயிரம் காரணங்கள் உண்டு. பாரதியை நாம் கொண்டாடும் போது தமிழ் தன்னைத்தானே கொண்டாடிக் கொள்கின்றது. பாரதியை நாம் கொண்டாடும் போது தமிழ் தன்னைத்தானே கொண்டாடிக் கொள்கின்றது. காலன் அவரை கொண்டு சென்றாலும் காலம் அவரை நின்று வாழ்த்தும். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் உங்களுக்கு ஏற்படும் சுணக்கம். எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாய்ப்பு தந்த கோவிந்தம்மாள் தமிழ் சங்கத்திற்கும் இந்த அரிய வாய்ப்பை தந்தவர்கள் அனைவருக்கும் எனது நன்றி.